ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத வச்சு தான் ஜோதிட பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே கணிக்கப்படுகிறது. அந்த பலன்கள் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். தற்போது பிறக்கவிருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கிரக மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025வது ஆண்டின் ஜூலை மாதத்தில் நுழைய போகிறோங்க. ஜோதிட ரீதியாக இந்த மாதம் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதுவும் கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் கடக ராசிக்கு செல்வதோடு புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்தில் பயணிப்பார். அதோடு கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில இருந்து பிறகு கன்னி ராசிக்குள்ள நுழைவார். அதன் பின் அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரனும் ஜூலை மாதத்துல ராசியை மாற்ற போறாங்க. அதுவும் ரிஷபத்துல இருந்து மிதுன ராசிக்கு செல்ல போறாங்க. இதற்கு பிறகு நீதிமான் சனி பகவான் பின்னோக்கி வக்ர நிலையில பயணிக்க போகிறாரு. முக்கியமாக குரு பகவான் மிதுன ராசியில உதயமாகி பயணிக்க உள்ளார். இப்படி முக்கிய கிரகங்களின் நிலைகள்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே அதனுடைய தாக்கம் தெரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் 3 ராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாத கிரக நிலைகளால ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றியை பெறுவதோடு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் காண போகிறாங்க. தற்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல முதல் ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் ஜூலை மாதத்துல தங்களுடைய வேலையில நல்ல வெற்றியை பெறுவாங்க.
அரசு வேலைக்கு முயற்சித்தா நல்ல செய்திகளை பெறக்கூடும். பரம்பரை சொத்துக்கள்ல இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்க பெறலாம். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்துடன் லாபமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு துறையிலையுமே மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்க செய்யும். உறவுகள் முன்பை விட சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையிடமிருந்து பரிசை பெற வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. வணிகத்துல முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதோடு பொருளாதார மேன்மையும் சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் எதிர்பாராத விதங்கள்ல இருந்தும் தங்களுக்கு பண வருவாய் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் முதலீடுகள்ல இருந்து நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்துல தங்களுடைய அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அதற்கான வேலை வாய்ப்பு தங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகபட்சமாகவே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் தங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே அமையப்பெறும். தங்களை விட சிறந்த ஒரு நபர் இருக்க முடியாத அளவிற்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இதன் காரணமாக பணியிடத்துல, உத்தியோகத்துல, அலுவலகத்துல தங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கப்பெறலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் விரும்பிய ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், இது மாதிரியான பல விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய பணிகளில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்து நாம பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் நல்ல லாபத்தை தரும் மாதமாகவே இருக்க பெறப்போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்லவரன் அமையுங்க. வியாபாரிகளுக்கு மிதமான லாபம் கிடைக்க பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட்ல எதிர்பாராத அளவில் லாபத்தை பெறலாம். நிலம், வாகனம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நிறைய பணத்தை சம்பாதிக்கவும் சேமிக்கவும் தங்களால முடியும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் துணிச்சல் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுவீங்க.
அதே மாதிரி அரசு வேலைக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, இல்லை அரசு தொடர்பான பிற விஷயங்களில் வேறு ஏதேனும் முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல செய்திகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மூதாதையர்கள் சொத்துக்கள் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகி அந்த சொத்துக்கள் தங்களுடைய கைகளுக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழிலோ இல்லை நீங்கள் வியாபாரமோ பண்ணுறீங்க அப்படின்னா தங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக லாபம் கிடைக்கவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. ஒவ்வொரு துறைகள்லையும் இருப்பவர்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படவும் அனுகூலங்கள் உருவாகவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியனினுடைய கடக ராசிக்கு செல்வதோடு புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலையும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றங்களும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகி நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகளும் இருக்குது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையவும் வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு இந்த காலம் அதி அற்புதமான ஒரு காலகட்டங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான சூழலை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஏற்றமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நாம பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்துல முதலீடுகள்ல இருந்து நிறைய லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கப்பெறும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பல நல்ல செய்திகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பலவிதமான நன்மைகளும் கிடைக்கப்பெறலாம். வாழ்க்கை துணையுடனான உறவு மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவே இருக்குங்க. நிதிநிலை வழக்கத்தை விட சிறப்பாகவே இருக்கும். மொத்தத்தில் ஜூலை மாதம் அற்புதமான மற்றும் அதிர்ஷ்டமான காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. பொருளாதார மேன்மை அதிகரித்து காணப்படும். நாலாபுரத்தில் இருந்தும் பண வருவாய் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்க முழுமையாக விடுதலை பெற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பலவிதமான நன்மைகளும் அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடைபெற ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய நட்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்கள் நடைபெறவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது அதிக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்துடன் வளர்ச்சியுடன் கூடிய லாபமும் கிடைக்குங்க. ஒவ்வொரு துறைகள்லையும் நல்ல மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் இது எல்லாமே கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வணிகத்தில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதாக கைகூட ஆரம்பிக்கும். மங்களகரமான வாழ்வு அமைய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான இரட்டிப்பு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் நிலம், வாகனம், வண்டி மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல வெற்றிகள் பெறுவீங்க. புதிதாக மனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கு. இந்த நேரத்தில் கணிசமான சேமிப்பு இருக்குங்க. வங்கி இருப்பு அதிகரிக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.